இந்த காணொளியில நாம இந்த ரெண்டு பின்னங்களை மீச்சிறு பொது பகுதியுடைய பின்னங்களா மாத்த போறோம். அதாவது ஆங்கிலத்துல சொல்லணும் அப்படின்னா லீஸ்ட் காமன் டினாமினேட்டர். இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா இந்த ரெண்டு பின்னங்களோட மீச்சிறு பொது வகுத்தியும் இந்த பின்னங்களோட பகுதிகளோட மீச்சிறு பொது மடங்கும் சமங்கிறத பார்க்க போறோம். இங்க ரெண்டு பின்னங்களோட பகுதியும் சமமா இருந்தா தான் நாம பின்னங்களை கூட்ட முடியும் இல்லையா? இங்க மீச்சிறு பொது வகுத்திய எல்சிடி அப்படின்னு சொல்றோம். குழப்பம் இல்லாம இருக்க அதை நான் எழுதிடுறேன். லீஸ்ட் காமன் டினாமினேட்டர். மீச்சிறு பொது மடங்க எல்சிஎம்னு சொல்றோம். சரி, இப்போ நாம மீ சி மாவை கண்டுபிடிப்போம். இங்க நாம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். பகுதிகளோட மீச்சிறு பொது மடங்கும் பின்னங்களோட மீச்சிறு பொது வகுத்தியும் ஒண்ணுதானே? அதனால பின்னங்களோட மீச்சிறு பொது வகுத்திய கண்டுபிடிக்க பகுதிகளோட மீச்சிறு பொது மடங்க கண்டுபிடிச்சாலே போதும் இல்லையா? மீ சி மாவை கண்டுபிடிக்க இப்போ ஒரு எளிமையான வழியை சொல்றேன். எட்டு அப்புறம் ஆறு இவற்றோட மடங்குகளை எழுதிட்டு அதுல மிகச்சிறிய பொது மடங்கு என்னன்னு கண்டுபிடிப்போம். இப்போ ஆறோட மடங்குகள் முதல்ல ஆறு வருமா, அப்புறம் பன்னிரெண்டு, அப்புறம் பதினெட்டு, அப்புறம் இருபத்து நாலு, அப்புறம் முப்பது, இப்படி போய்கிட்டே இருக்கும். இப்போ எட்டோட மடங்குகளுக்கு வருவோம். முதல்ல எட்டு, அப்புறம் பதினாறு, அப்புறம் இருபத்தி நாலு, இப்படி இதுவும் போய்கிட்டே இருக்கும். இருங்க, இதுல பொது மடங்கை கண்டுபிடிச்சோமா? நாற்பத்தி எட்டு எழுபத்தி ரெண்டுன்னு பொது மடங்கு நிறைய இருந்தாலும் இருபத்து நாலு தான் மிகச்சிறிய பொது மடங்கு. இப்போ இதே மீசி மாவை கண்டுபிடிக்க இன்னொரு வழியும் இருக்கு. ஆறோட பகா காரணிகள் ரெண்டு பெருக்கல் மூணு இல்லையா? இங்க மீச்சிறு பொது மடங்குல ஒரு ரெண்டும் ஒரு மூணும் இருக்கணும். அதே மாதிரி எட்டோட பகா காரணிகள் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு தானே? அதனால மீச்சிறு பொது மடங்குல மூணு ரெண்டுகள் இருக்கணும். இப்போ ஆறால வகுப்படணும் அப்படின்னா ஒரு ரெண்டு ஒரு மூணு இருக்கணும். அதே மாதிரி எட்டால வகுப்பட மூணு ரெண்டுகள் வேணும். ஏற்கனவே ஒரு ரெண்டு இருக்கு, இன்னும் ஒரு ஜோடி ரெண்டுகளை சேர்த்தா போதுமானது.
ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு சமம் எட்டு மற்றும் ரெண்டு பெருக்கல் மூணு சமம் ஆறு. இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிறது ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு. அப்ப விடை என்ன? இருபத்து நாலு. அப்படின்னா ஆறு மற்றும் எட்டு இவற்றோட மீச்சிறு பொது மடங்கு இருபத்து நாலு. அதனால மீச்சிறு பொது வகுத்தியும் இருபத்து நாலு தான். இப்பதான் நாம இந்த ரெண்டு பின்னங்களையும் பொது வகுத்தி இருபத்தி நாலு இருக்கிற பின்னங்களா மாத்த போறோம். அதைத்தானே நமக்கு கேள்வியிலேயே கேட்டிருக்காங்க. இப்போ ரெண்டின் கீழ் எட்டை நாம கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு எண்ணின் கீழ் இருபத்து நாலுன்னு எழுத போறேன். இப்போ எட்டை இருபத்து நாலா மாத்தணும் அப்படின்னா எட்டை மூணால பெருக்கணும் இல்லையா? நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி பின்னத்தோட மதிப்பு மாறாம இருக்கணும் அப்படின்னா பகுதியை எந்த எண்ணால பெருக்கணுமோ அதே எண்ணால தான் விகுதியையும் பெருக்கணும். விகுதி ரெண்ட மூணால பெருக்கணும் அப்படின்னா ரெண்டு பெருக்கல் மூணு ஆறுன்னு ஆயிடும். அதனால ரெண்டின் கீழ் எட்டு சமம் ஆறின் கீழ் இருபத்து நாலு. இத இன்னும் தெளிவாக்க ரெண்டின் கீழ் எட்டு பெருக்கல் மூணின் கீழ் மூணு சமம் ரெண்டு பெருக்கல் மூணுங்கிறது ஆறு, எட்டு பெருக்கல் மூணுங்கிறது இருபத்து நாலு. நாம கிட்டத்தட்ட விடைய அடைஞ்சிட்டோம். இப்போ இதே வழியை பயன்படுத்தி அஞ்சின் கீழ் ஆறை மாத்துவோமா? அஞ்சின் கீழ் ஆறு சமம் நாம கண்டுபிடிக்க வேண்டிய எண் அதன் கீழே இருபத்து நாலு. இப்போ பகுதியில இருக்கிற ஆறை இருபத்து நாலா மாத்தணும் அப்படின்னா ஆறை நாலால பெருக்கணும். அதனால பின்னத்தோட மதிப்பு மாறாம இருக்க வழக்கம் போல விகுதியையும் நாலால பெருக்கணும். இப்போ அஞ்சு பெருக்கல் நாலு சமம் இருபது. அப்போ அஞ்சின் கீழ் ஆறு சமம் இருபதின் கீழ் இருபத்தி நாலுன்னு கிடைச்சிருக்கு. இப்போ நாம கணக்கோட இறுதி கட்டத்தை நெருங்கிட்டோம். இப்போ நாம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா ரெண்டு பின்னங்களையும் பொது வகுத்திகள் இருக்கிற பின்னங்களா மாத்திட்டோம். கேள்வியில கேட்கப்பட்டதை கச்சிதமா செஞ்சிட்டோம்.